Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா பீஃப் மிளகு வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பீஃப் கறியை 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள், 1 டீஸ்பூன் ஆச்சி மசாலா தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் கறி மசாலா தூள், ஒரு பட்டை, 3 கிராம்பு, தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு மல்லித்தழை. நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி பீஃப் மிளகு வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பீஃப் மிளகு வறுவலுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பட்டை, 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வெங்காயம் வச்சுருந்தாலும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடிஞ்சிருச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பீஃப் மிளகு வறுவல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா தூள், ஆச்சி மசாலா தூள், கறி மசாலா பொடி, கரம் மசாலா தூள், மல்லித்தூள், தனி மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இப்போ பீஃபை வேக வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். நமக்கு நல்லா மசாலா ஸ்மெல் போகட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இந்த சமயத்தில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு தேங்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். தேங்காய் விழுத, தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு இப்படி தான் 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க. மைய அரைக்காதீங்க. அப்போ தான் நமக்கு வந்து பீஃப் மிளகு வறுவலுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் சேர்க்கணுன்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக மசாலா ஸ்மெல்லாம் நமக்கு நல்லா போயிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம சூப்பராக தேங்காய் விழுத சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பீஃப் மிளகு வறுவல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நமக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பீஃப் மிளகு வறுவலை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஃபைனலாக நம்ம மிளகு தூள் வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு சூப்பரான பீஃப் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பரான பீஃப் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மாதிரி என்னுடைய வீடியோ பார்க்கணுன்னு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.